வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா எஜிஸ்டார் சிபிஎஸ்சி இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் அந்த ஸ்கூல் பக்கத்தில் ஒரு ப்ளாட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு அந்த பிளாட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த பிளாட் சிபிஎஸ் எஜிஸ்டார் ஸ்கூலுக்கு ஆப்போசிட் சைடில் எக்கோ சிட்டியில் அஞ்சு எம் தெற்கு பார்த்த பிளாட்டு டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு டோட்டலாக அஞ்சு எம் தெற்கு பார்த்த பிளாட்டு முப்பத்தி மூணு அடி ரோடு அதாவது நீங்கள் கோயில்பேட்டி இருந்து ஸ்டாண்ட்லேருந்து அடி ரோட்டில் வந்து ஸ்கூலுக்கு வந்து லெஃப்ட் சைடில் முப்பது அடி ரோட்டில் வந்து காம்பவுண்டுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் சிட்டி அதில் முப்பத்தி மூணு அடி ரோட்டில் போனால்